அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தை மாதம் பிரதோஷம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பிரதான தோஷங்களை நீக்குவதுதான் பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய சிறப்பம்சம். யார் ஒருவரது ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் குறைந்தது 4 தோஷங்களாவது இருக்கும். எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷ தினத்தில் சிவனை வழிபடுவதன் மூலம் பயன்பெறலாம். பொதுவாக பிரதோஷ தினத்தில் சிவனை அனைவரும் வணங்குகின்றனர். இந்த இடத்தில் அனைவரும் என்பது மனிதர்களை மட்டும் குறிக்கவில்லை. 30 முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு ஆகியோரையும் குறிக்கும். அந்த நேரத்தில் சிவன் சேம நலத்திற்காக வழிபாட்டில் ஈடுபடுவார் என்பது ஐதீகம். எனவே அனைத்து தரப்பினரும் வழிபாடு செய்யும் நேரத்தில் நாமும் பிரார்த்தனை செய்தால் இதயம் கனிந்து பரம சிவபெருமான் அவர்கள் நமக்கு அதிக நலன்களை வழங்குவார் என ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. அதற்கடுத்தபடியாக வாகனத்திற்கு மரியாதை தரக்கூடிய வழிபாடும் பிரதோஷம் ஆகும். சிவனின் வாகனமான நந்தி பகவானுக்கு மரியாதை செலுத்தக்கூடியது பிரதோஷ வழிபாடு. 4 வேதங்கள், 64 கலைகள் என அனைத்தையும் படித்து முடித்தவர் நந்தீஸ்வரர். சிவனின் சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிப்பவரும் நந்தி பகவான் என்று ஐதீகம் கூறுகிறது. எனவேதான் அவருக்கு அனைத்து வேதங்களும் இதிகாசங்களும் தெரியும் என கூறப்படுகிறது. மெத்த படித்திருந்தாலும் நந்தி பகவான் மிகவும் அடக்கமானவர். சிவன் கோவில்களில் அவர் அமர்ந்திருக்கும் தன்மையை இதனை உணர்த்தும் விதமாக இருக்கிறது. அனைத்தையும் கற்றறிந்த பின்னர் அதனை மனதில் அசை போடும் வகையில் அவர் அமர்ந்திருப்பது போல் தோன்றும். எனவே பிரதோஷ பூஜை மேற்கொள்ளும் போது அறிவு வளரும், நினைவாற்றல் பெருகும், தோஷங்களை நீக்குகிறது. எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து பசுவின் கறந்த பாலை கொண்டு ஈசனை அபிஷேகம் செய்து வில்வ இலை கொண்டு நீங்கள் கண்டிப்பாக பரம்பல் சிவபெருமானை வழிபடலாம். சங்குப்பூ வைத்து வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும். காராம் பசுவில் பாலை கொண்டு, அதாவது கறந்த பாலை பசுவின் பாலை கொண்டு நந்தியையும் சிவபெருமானையும் வழிபட்டால் பூர்வ ஜென்ம வினைகள், பிராமணனை கொன்ற சாபம், பெண்களால் வந்த சாபம் உள்ளிட்டவை கண்டிப்பாக நீங்கும். விரத மாலை நூல் கூறுகிறது, இதனை தான் கூறுகிறது. எனவே பிரதோஷ காலத்தில் பரம்பல் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் அனைத்து தரப்பு மக்களும் பலன் பெற முடியும். குறிப்பாக சாயங்காலம் மாலை வழிபாடு மேற்கொள்வது கூடுதல் பலன் உங்களுக்கு கண்டிப்பாக தரும். குறிப்பாக பிரதோஷ தரிசனம் செய்யும் அதனை பெரும் புண்ணியம் என்று கூறுவார்கள். இந்த பிரதோஷ நாள் சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வணங்குவது வளம் சேர்க்கும். ஒவ்வொரு கிழமைகளில் பிரதோஷம் வரும். எந்த கிழமையில் பிரதோஷம் வரும்போது அப்போது தரிசிப்பதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் சூரிய திசை நடப்பவர்கள் ஞாயிறு அன்று வரும் பிரதோஷத்திற்கு தவறாமல் சென்று தரிசனம் செய்ய வேண்டும். இதனால் சூரிய பகவான் அருளால் நமக்கு நன்மை கிடைக்கும். இந்த திசையினால் வரும் துன்பம் விலகும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திங்கட்கிழமை பிரதோஷம், பிரதோஷத்தின் சேம வாரம், அதாவது திங்கட்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சந்திர திசை நடப்பவர்கள், சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் திங்கள் அன்று வரும் பிரதோஷத்திற்கு சென்று தரிசிப்பது சாலச் சிறந்தது. இதனால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிட்டும், மன வலிமை பெருகும். செவ்வாய் பிரதோஷம், செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாய் லக்னாதிபதியாக கொண்டவர்கள் செவ்வாய் என்று வரும் பிரதோஷத்திற்கு சென்று சிறப்பு தரிசனம் செய்ய வேண்டும். மனிதர்களுக்கு வரும் ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம், இதனால் இதனை செவ்வாய் பிரதோஷம் என கூறப்படுகிறது. கெடுப்பலன்களை நீக்கும், பித்ரு தோஷம் விலகும், கடன் தொல்லை தீரும். எந்த ராசி எந்த நட்சத்திரத்தை உடையவராக இருந்தாலும் ஒரு செவ்வாய் பிரதோஷமாவது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று சித்தாந்த தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்தில் நீராடி வைத்தியநாதனை வழிபட்டால் அவர்களுக்கு வரும் ருணம் மற்றும் ரணம் நீங்கும் என்பது சிவவாக்கு. புதன்கிழமை பிரதோஷம், புதன் திசை நடப்பவர்கள், புதனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் புதன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். இதனால் புதனால் வரும் கெடும் பலன்கள் நீங்கும், கல்வி சிறந்து விளங்கும். கண்டிப்பாக குழந்தைகளை தவறாமல் புதன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு அழைத்து சென்றால் இதனால் அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள், தேர்வில் அதிக மகிழ்ச்சி என்பவர் பெறுவார்கள். வியாழக்கிழமை பிரதோஷம், குரு பார்க்க கோடி நன்மை என்று கூடுவார்கள். வெள்ளிக்கிழமை பிரதோஷம், சுக்கிர திசை நடப்பவர்கள், சுக்கிரனை லக்னாதிபதியாக கொண்டவர்கள் வெள்ளி என்று வரும் பிரதோஷத்திற்கு சென்று அவரை தரிசிக்க வேண்டும். அடுத்ததாக சனி மகா பிரதோஷம் என கூறப்படுகிறது. சனி பிரதோஷம் என்று கூற மாட்டார்கள், சனி மகா பிரதோஷம் என்றே கூறுவார்கள். சனிக்கிழமை பிரதோஷம் அத்தனை மகத்துவம் வாய்ந்தது. சனிக்கிழமை வரும் பிரதோஷம் எந்த திசை நடந்தாலும் சனி பிரதோஷத்தன்று கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடுவது சாலச் சிறந்தது. ஏழை சனி, அஸ்தமித்த சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்கக்கூடியது. கண்டிப்பாக சனி பிரதோஷத்திற்கு சென்று சிவ தரிசனம் செய்ய வேண்டும். இதனால் ஒரு சனி பிரதோஷம் சென்றால் 120 வருடம் சென்ற பிரதோஷம் சென்ற பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் குறையும், பஞ்சம பாவமும் நீங்கும், சிவனருள் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பிரதோஷ நாளில் பரமல் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று கண்டிப்பாக வேண்டிக் கொள்ளுங்கள். பரமல் சிவபெருமானிடம் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை சிவபெருமான் அவர்கள் அள்ளி கொடுப்பார் என்பது ஐதீகம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.